தினம் ஒரு திருக்குறள். அறத்துப்பால் பாயிரம் இல்லறவியல் 13வது அதிகாரம் அடக்கமுடைமை 126வது குறள். ஒருமையுள் ஆமை போல் ஐந்தடக்கல் ஆற்றின் எழுமையும் ஏமாப்புடைத்து. இந்த குறளின் விளக்கம்: ஆமையைப் போல ஐம்பொறிகளையும் இந்த ஒரு பிறப்பிலே அடக்கி கொள்ளுவதினால் அதனால் எழுமையும் பாதுகாப்பு உண்டு. 7 பிறப்பிலும் ஒருவனுக்கு பாதுகாப்பு உண்டாம். ஒரு பிறப்பில் ஆமை போல் ஐம்பொறிகளையும் அடக்கி ஆள வல்லவனானால் அஃது அவனுக்கு பல பிறப்பிலும் காப்பாகும் சிறப்புடையது. அதாவது ஆமை தன்னோட 4 காலையும் ஒரு தலையையும் அதோட கூட்டுக்குள்ளே அடக்கி வச்சுக்கும், மறைச்சி வச்சுக்கிறது போல் ஒருவன் இந்த பிறவியில் தன்னோட மெய், வாய், கண், மூக்கு, செவி ஆகிய 5 பொறிகளையும் அறத்திற்கு மாறான தீமை வரும் போது அடக்கு ஆற்றல் பெறுவான் என்றால், அதாவது அறத்துக்கு மாறான தீமையான ஒரு செயல் நடக்கும்போது ஐம்பொறிகளையும் அடக்கிக்கிட்டு அமைதியாக இருந்தான்னா அவனுக்கு இந்த பிறவியில் செஞ்ச இந்த செயல் 7 பிறவிக்கும் அது பொருந்துமா, உதவுமா. உறுப்புக்களை ஒரு ஓட்டுக்குள் அடக்கி கொள்ளும் ஆமையைப் போல் ஐம்பொறிகளையும் அடக்கி ஆளும் உறுதி காலமெல்லாம் வாழ்க்கைக்கு காவல் அரணாக அமையும்.